வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
கேஸ் சிலிண்டர் மற்றும் பெட்ரோல் விலை உயர்வை கண்டித்து மகிளா காங்கிரஸ் சார்பாக மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையத்தை திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தல். அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம்.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் காலாப்பட்டு தொகுதி சார்பாக கேஸ் சிலிண்டர் பெட்ரோல் விலை உயர்வை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் காலாப்பட்டு தொகுதி சார்பாக காலாப்பட்டு தொகுதி தலைவி சித்ரா ஏற்பாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் M O H F Shahjahan தலைமையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் துணை சபாநாயகர் எம் என் ஆர் பாலன், மாநில மகளிர் அணி தலைவி நிஷா அவர்களின் முன்னிலையில் என் ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் விலை உயர்வை எதிர்த்து பெரும் திரளான பொதுமக்களுடன் இணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கேஸ் சிலிண்டர் விலையை எதிர்த்து விறகு அடுப்பில் சமைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் மகளிர் காங்கிரசின் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அதிகாரங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியுடைய சாதனைகள். இன்னைக்கு அதிகாரிகள் நான் சொல்வதை கேட்க மாட்டேன்றார்கள் என்று அவர் வந்து சட்டமன்றத்தில் சொல்றாரு. அப்ப அதிகாரிகள் கேட்கவில்லை என்றால் நீங்க ரிசைன் பண்ணிட்டு போ. உங்களுடைய ஆட்சி நீங்கள் வரும்போது என்ன சொன்னீர்கள்? மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருந்தால் இங்கே தேனாறு பாலாறு ஓடும், வாய்ப்பு ஏற்படுத்துவோம், நாங்க வந்து புதுவை மாநிலத்தில் வந்து நிறைய தொழில் உற்பத்தி பண்ணுவோம், இல்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இதையெல்லாம் கண்டித்து தான் இன்னைக்கு மகளிர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும். அதுக்கெல்லாம் மக்கள் நீங்க தான் ஒத்துழைக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்க என்ன நினைக்கிறாங்களா, எது வேண்டாலும் பெரிய பண முதல்களை கொண்டு வந்து பணத்தை கொடுத்து ஓட்டு. பிஜேபி அரசு செய்கின்ற ஒரே விஷயம் என்னன்னாக்கா இஸ்லாமியர்களை எதிர்க்க வேண்டியதுதான். எப்ப பார்த்தாலும் இன்னைக்கு பாருங்க, நீங்க எதை எடுத்தாலும் பாத்தீங்கன்னாக்கா மத கலவரங்கள் தான். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வருகின்ற இந்த இருபத்தாறு வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் அப்பொழுதுதான் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும். அப்போதுதான் நீங்க பார்த்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதாக அவர்கள் சட்டத்தை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இல்ல, வேன்ல வச்சுக்கிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பட்டுவாடா பண்றாங்க. அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கின்றது. ஆட்சியில வந்து அதிகாரிகள் அவர்களுடைய கண்ட்ரோல்லையே இல்லை, அவர்களுடைய அதிகாரத்திலேயே இல்லை. தண்டி.
புதுவை அரசு கல்வித்துறையின் கீழ் இயங்கி வரும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறையில் ஆண்டுதோறும் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது.
புதுவை அரசு கல்வித்துறையின் கீழ் இயங்கி வரும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறையில் ஆண்டுதோறும் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இக்கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வட்டம் நான்கு விளையாட்டுப் போட்டியினை நடத்தும் வாய்ப்பு அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி தொண்டமாநத்தம் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. அது தொடர்பான ஆலோசனை கூட்டம் பள்ளியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி வட்டம் நான்கின் சேர்மனாக இருந்து வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை ஸ்ரீதேவி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறையின் இணை இயக்குநர் வைத்தியநாதன் மற்றும் வட்டம் மற்றும் மாநில விளையாட்டுப் போட்டிகளின் ஸ்கீம் இன்சார்ஜ் டாக்டர் சிவகுமார் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற மூத்த உடற்கல்வி இயக்குநர் நடராஜன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இப்போட்டியினை சிறந்த முறையில் நடத்துவது குறித்து உடற்கல்வி விரிவுரையாளர்கள் பிரகாஷ், முரளிதரன் விளக்க உரையாற்றினர். வட்டம் நான்கின் ஆர்கனைசிங் செக்ரட்டரி உடற்கல்வி ஆசிரியர் ரகு ஏற்புரை வழங்கினார். இறுதியாக உடற்கல்வி ஆசிரியர் சிவகுமார் நன்றி உரையாற்றினார். இவ்விழாவினை உடற்கல்வி ஆசிரியை ஷாலினி தொகுத்து வழங்கினார்.
இந்த ஜோன் ஃபோர் வந்து எங்கள் பள்ளி அஹ், தேர்ந்தெடுத்ததுக்காக நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய உடற்கல்வி ஆசிரியரை நாங்கள் வந்து இந்த தருணத்தை நாங்கள் வந்து.
பள்ளிக்கல்வித்துறையில் விளையாட்டுத்துறையை சிறப்பாக அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையில் வந்திருக்கக்கூடிய.
அவர் இது சம்மந்தமாகவே எல்லார்கிட்டையும் பேசி பேசி எல்லாருடைய கருத்தையும் கேட்டு யார் விருப்பமாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டு நட.
பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இது இருக்கிறதுலே பெரிய ஜோன், இது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் குயிக்காக ஸ்டார்ட் பண்ணி எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. டீம்ஸை வந்து குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல்.
சிறப்பாக நடத்தி புதிய மாநிலத்திற்கு பெருமை சேர்த்த ஐயா திரு நடராஜன் அவர்களே மற்றும் எல்லாவற்றுக்கும் உறுதுணையாக.
தான் இருக்கு. அதனால ஒன்று கூடினால் ஒன்று கூடி தேர் இழுக்கலாம் சொல்ற மாதிரி ஒன்று சேர்ந்து.
புதுச்சேரி பிரதேச நெல் ஜெயராமன் இயற்கை பலப்பயிர் சாகுபடியாளர்கள் சங்க ஒருங்கிணைந்த தலைவர் ராஜா வேணுகோபால் தலைமையில் இரு சங்க ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி பிரதேச நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், புதுச்சேரி பிரதேச நெய் ஜெயராமன் இயற்கை பலபயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் தலைமையில் இரு சங்க ஆண்டு பொதுக்குழு, நிர்வாக குழு, சங்க செயற்குழு, இரு சங்க ஆலோசகர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், பிரதேச நிர்வாகிகள், கொம்யூன் நிர்வாகிகள், முன்னோடி உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் சோரப்பட்டு சங்க ஆலோசகர் ராமமூர்த்தி வயலில் நடைபெற்றது. திரளான சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சங்க துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் வரவேற்புரை நிகழ்த்த தீர்மானங்கள், விவாதங்கள், விளக்கங்களுடன் இனிதே நிறைவேற்றப்பட்டன. இதில் சங்க செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து தொடர்பு கொண்டு அனைத்து இடங்களிலும் ஒத்துழைப்பு வழங்கி வரும் அனைவருக்கும் பாராட்டுகளுடன் வாழ்த்துக்களை தெரிவித்து தீர்மானிக்கப்பட்டது. இரு சங்க ஆண்டு வரவினங்கள் மற்றும் செலவினங்கள் குறித்து ஆண்டறிக்கை ஆளுநர், முதலமைச்சர், வேளாண் துறை அமைச்சர், வேளாண் துறை இயக்குநர் ஆகியோரின் ஒப்புதலோடு புதுச்சேரி பிரதேசம் முழுவதும் சித்த மருத்துவம் பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் நிறுவி நோயில்லா புதுச்சேரி பிரதேசம் அமைய கேட்டுக்கொள்வது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இறுதியில் சங்க ஆலோசகர் ராமமூர்த்தி வருகை தந்தவர்கள் அனைவருக்கும் சிறப்பான செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்லும் உழவர் பெருமக்களுக்கும் நன்றிகள் கூற இரு சங்க நிர்வாகிகள், ஆலோசகர்கள் ராமமூர்த்தி, பூமிநாதன், சுந்தர் வரதன், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் சத்யநாராயணன், குருநாதன், சங்க துணைத் தலைவர்கள் வெங்கடாச்சலம், ராமமூர்த்தி, வில்லியனூர் கொம்யூன் தலைவர் குலசேகரன், செயலாளர் சக்தி முருகன், சங்க செயலாளர்கள் கோவிந்தராஜ், கலியமூர்த்தி, துணை செயலாளர் விஜயகுமார், ஆனந்தராஜ், பொருளாளர்கள் நாராயணசாமி, ஹரிகிருஷ்ணன், உழவர்கரை செயலாளர் ரமணகுரு மற்றும் முன்னோடி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேசிய நெல் திருவிழா மற்றும் கேலண்டர் ரெண்டு தான் பெரிய செலவு. அது இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் அனுப்புறது இதுவும் செய்கிறோம். இவ்வளவும் செஞ்சு நம்ம சங்கத்தை நிலைநிறுத்தி கொண்டு வரோம். இருந்தாலும் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், டைரக்டர் இவங்களை அனுசரிச்சுக்கின்னு நம்முடைய தொலைநோக்கு சிந்தனையோட போகக்கூடிய எல்லாத்தையும் இருபத்தஞ்சி இருபத்தாறுல இயற்கை விவசாயத்துக்கு நீங்கள் எந்த ஒதுக்கீடும் பண்ண வேண்டியதாக இருக்கோம்னாங்க. தமிழ்நாட்டில் அட்டகாசமாக இம்ப்ளிமெண்ட்.
சொல்லும் போது ஒவ்வொரு மாசமும் நம்ம இந்த கூட்டத்தை நடத்தணும். இன்னும் அதிக உறுப்பினர்கள் சேரத்திலிருந்து பட்டுக்கோட்டையிலேருந்து வாங்குறாங்க. இப்போ நான் போன வருஷம் கருப்பு கவுனி சீரகசம்பா அவங்ககிட்ட கொடுத்தேன்.
காளான் மருத்துவ விதை நெல் யாருக்கிட்ட இருக்கு?
இங்கே வந்து அவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
காளான் மருத்துவ
அந்த மாதிரி அவங்க பெரிய இதெல்லாம் இருக்காங்க.
இல்ல, அது நம்ம ரெகுலரா அந்த ஒரு லிங்க் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
எனக்கு லிங்க் இருக்குது, நம்ம சொன்னா வந்து எடுப்போம்.
நம்ம எல்லாம் அந்த நம்ம விவசாயம் வந்து கொஞ்சம்.
ஏன்னா நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற அந்த சேரிமேட் ஒரு ஃபங்க்ஷன் பண்ண நடத்தணும் இல்லைங்களா, அவங்க தான் எல்லாத்தையும் ப்ரொக்யூர் பண்ணாங்க.
ம்.
அது மறுபடியும் என்ன ஆகி போச்சுனாக்கா, அவங்களுக்குள்ள.
புதுச்சேரி கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் உதவி இயக்குனர் வினோத்குமார் அவர்களுக்கு பாராட்டு மற்றும் உபசரிப்பு விழா தனியார் உணவகத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் உதவி இயக்குநர் வினோத்குமார் அவர்களுக்கு பாராட்டு மற்றும் உபசரிப்பு விழா புதுச்சேரி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவினை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கைவினை கலைஞர்கள் ஒன்றிணைந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தனர். இவ்விழாவிற்கு பத்மஸ்ரீ முனுசாமி, கலைமாமணி ராஜ் சிற்பி, சிற்பகுரு விருதாளர் வெங்கடேச ராஜா, தேசிய விருதாளர் சேகர், தேசிய விருதாளர் வெங்கடேசன், மாநில விருதாளர் ஸ்ரீ கண்ட சபதி, மாநில விருதாளர் ஆனந்தராஜ் சிற்பி, தேசிய விருதாளர் பரணி, மாநில விருதாளர் மாரிமுத்து, தேசிய விருதாளர் கோபிராஜ், தேசிய விருதாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் பல்வேறு ஊர்களிலிருந்து கைவினை கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கைவினை கலைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
கிடையாது. அது வந்து என் கண்ணே பற்றும் போது முதல்ல எல்லாரும் நீங்க போய் வீட்டுக்கு போய் திருஷ்டி சுத்தி பார்த்து
இன்னைக்கு நமக்கு ரீஜனல் டைரக்டரா வந்து நமக்கெல்லாம் வழி நடத்தணும்னு நம்ம இறைவனுக்கு வேண்டி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். நன்றி சார், நன்றி நன்றி. சோ let's welcome தேசிய விருது பெற்றவர் புதுச்சேரியை சேர்ந்த திரு கே வெங்கடேசன் அவர்கள் on the stage, please please welcome sir. ஒரு முறை நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஐயா திரு எஸ் வினோத்குமார் அவர்கள், உதவி இயக்குனர். நன்றி சார். தொடர்ந்து மாநில விருது பெற்ற திரு லட்சுமி நாராயணன் அவர்கள்.
ஆரோவில் அருகே இடையஞ்சாவடியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் ஆலயத்தில் நடைபெற்ற எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருக்கல்யாண வைபவ விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த இடையஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் ஆலயத்தில் நடைபெற்ற எழுபத்தி நான்காவது ஆண்டு திருக்கல்யாண வைபவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்தனர். முன்னதாக திருக்கல்யாண கோலத்தில் காத்திருந்த ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் திருக்கல்யாணத்தில் அர்ச்சதை கால் நடுதலில் துவங்கி சுவாமிக்கு காப்பு கட்டுதல், பூணூல் அணிதல் ஆகிய சடங்கு சம்பிரதாயங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு மகிழ்ந்தனர். பின்னர் மின் அலங்கார வாகனத்தில் ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனார் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சுவாமிகளின் திருமண விழாவில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
ஹலோ கார்த்திகா, கார்த்திக் அருண் பாண்டியன் ரூபாய் இருநூறு. ரூபாய் நூறு. ரூபாய் நூறு.
தமிழக வெற்றிக் கழகம் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு மற்றும் மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படியும் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபட ஆங்காங்கே நீர்மோர் பந்தல்களை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் திறந்து வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட கழக செயலாளர் விஜய் ஜி பி சுரேஷ் தலைமையில் மாவட்ட பொருளாளர் கல்கி பி பிரவீன்ராஜ் முன்னிலையில் கண்டமங்கலம் ஒன்றியம் திருமங்கலம் டி புதுக்குப்பம் பகுதியில் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களையும் மரக்கன்றுகளையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர்கள் மருத்துவர் பிரதீப் ராஜ், கபாலி, சுரேஷ் பாபு, கோபி, கௌஷிக், நீலமேகன், அமரநாதன், பிரதீப், சக்தி, சரண்ராஜ், வெங்கட், சிவனேசன், ஏகாம்பரம், தரணி மற்றும் வானூர் ஒன்றிய நிர்வாகிகள் கில்லி கார்த்திக், சிவஜோதி, மணிமாறன், அர்ஜுனன், சிவக்குமார், சுரேஷ், பூவரசன் மற்றும் கிளியனூர் ஒன்றிய நிர்வாகிகள் புண்ணியகோடி, சிவா, தன்ராஜ் மற்றும் கண்டமங்கலம் ஒன்றிய நிர்வாகிகள் அசோக், செந்தில், சரண்ராஜ் மற்றும் கிளை நிர்வாகிகள் மணிகண்டன், பிரபு, அன்பு, சந்திரகுமார், சந்திரசேகர், பிரசாத், அசோக், ஆகாஷ், அங்கப்பன், ரவி, தினேஷ் மற்றும் கிளை நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா ஜிபி சுரேஷ், அண்ணா ஜிபி சுரேஷ், விழுப்புரம் மாவட்ட செயலர் அண்ணா ஜிபி சுரேஷ், அண்ணா ஜிபி சுரேஷ், அண்ணா ஜிபி சுரேஷ், வருங்கால சட்டமன்றமே, வருங்கால சட்டமன்றமே, அண்ணா ஜிபி சுரேஷ். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
புதுச்சேரியில் புனரமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை உடனடியாக திறக்க வலியுறுத்தி தற்காலிக பேருந்து நிறுத்தம் வாயில் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் உள்ள பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி மூன்று கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்டது. பணிகள் முடிந்து ஐந்து மாதங்களுக்கு மேலாகியும் பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை. இதனை கண்டித்தும் உடனடியாக பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும் வலியுறுத்தி புதுச்சேரி அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தற்காலிக பேருந்து நிலைய வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேருந்து நிலையத்தை திறக்க நடவடிக்கை எடுக்காத அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்காத புதுச்சேரி நகராட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்க நடவடிக்கை எடுக்க.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கா குச்சிப்பாளையம் கிராமத்தில் புதிய மின்மாற்றி அமைப்பதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கா குச்சிப்பாளையம் கிராமத்தில் கடுமையான மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதியுற்றனர். இதை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மின்துறை அதிகாரிகளிடம் அப்பகுதியில் புதிய மின்மாற்றி உடனடியாக அமைக்க வேண்டும் என கடிதம் கொடுத்தார். இதன் அடிப்படையில் புதிய மின்மாற்றி இருநூறு கிலோவாட் மின்சாரம் அமைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டு பத்தொன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டில் அரசு அனுமதிக்காக அனுப்பப்பட்டது. அரசு அனுமதி கிடைக்கப்பட்ட நிலையில் இன்று குச்சிப்பாளையம் கிராமத்தில் இதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி மின் பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின் பிரிவு ஊழியர்கள், ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் பெட் பகுதியில் ரூபாய் இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பில் அம்பேத்கர் சிலை புனரமைக்கும் பணியினை அமைச்சர் சாஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை புனரமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுவை ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்று நடைபெற்ற பூஜையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன், பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். புனரமைக்கப்பட உள்ள அம்பேத்கர் சிலையை சுற்றி தரைப்பகுதிகளில் கிரானைட் கற்கள் அமைத்தல், உயர்தர ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நிழற்குடை அமைத்தல், படிக்கட்டுகளுடன் சிலையை சுற்றி மேடை அமைத்தல், கிரில் கேட்டுடன் சுற்றி காம்பவுண்ட் மதில் சுவர் அமைத்தல், சிறிய பூங்கா போன்ற பணிகள் நடைபெற உள்ளது. இந்த பணிகள் மூன்று மாத கால இடைவெளியில் முடிவடைய உள்ளது. இந்த நிகழ்ச்சியை ஊசுடு தொகுதி பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞர் அணி உலகநாதன், தொகுதி பட்டியல் அணி தலைவர் ஜெகதல பிரதாபன், கிராம முக்கியஸ்தர்கள் ராமநாத ரெட்டியார், நடராஜன், மணிபாலன், கட்சி நிர்வாகிகள் மணிமாறன், மைக்கேல், பிரகாஷ், அஜித்குமார், சிகா பார்த்திபன், மனோ, ராஜேஷ், பிரசாந்த், பெருமாள், பிரவீன் மற்றும் முருகன் உட்பட பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
We Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள சுபிக்ஷா மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டிற்கான இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வி மணவெளியில் அமைந்துள்ள சுபிக்ஷா மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி இளவரசு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் ஆசிரியர் வேலிநாதன் வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியை முத்துலட்சுமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளான பேச்சு போட்டி, நாடகம், நடன போட்டி, பரதநாட்டியம் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு இடையேயான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மேலும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டப்பட்டது.
தொடர்ந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியாக பள்ளியின் ஆசிரியை விஜயலட்சுமி பேசுகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி உரையாற்றினார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
கூடிய சக்தி வாய்ந்தது அந்த ஒரு ரெஸ்பெக்ட்.
நிலவில் நெற்றிக் நீர் வழிய கொற்றப் பொய்கையாடியவள் நீயா? ஒற்றைத் திங்களன் நிலவில்.
Gokul, Velan, Anish, Rakshita.
மலையில கன்னிங்க வந்து தண்ணி கொண்டு வர போனாங்க. இப்ப எல்லாம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கேஸ் சிலிண்டர் மற்றும் பெட்ரோல் விலை உயர்வை கண்டித்து மகிளா காங்கிரஸ் சார்பாக மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையத்தை திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தல். அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.